Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம இப்போ பார்க்குறது வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுல பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 495 தான். உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கிறதுமே இருக்கு, உங்களுக்கு வித்தவுட் ஸ்டோனோட இருக்கிறதுமே இருக்கு. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸ் பல்லுவோட இருக்கிறதுமே இருக்கு, உங்களுக்கு செல்ஃப் பார்டரா இருக்கிறதும் உங்களுக்கு இருக்கு. எல்லாமே டீட்டெயிலா பார்க்கலாம். வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்க போது இதுல ஒரே மாதிரி பேட்டர்ன் இல்லாம வெரைட்டி ஆஃப் பேட்டர்ன் தான் இந்த வீடியோல நீங்க பாக்குறீங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலா காட்டுற பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல ஆன்லைன் அவைலபிள். இதுலயே வந்து 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1300க்கு இருக்கிற பேட்டர்னும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்லா ஒரு கிரே வித் ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்ல தான் பிளவுஸ் வந்திருக்கு. சாரி ஃபுல்லாவே அங்கங்க சிறகோசி ஸ்டோன் ஒர்க்குமே வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரீசனபிளா தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிரீன் வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரீன் வித் உங்களுக்கு நல்ல ஒரு பேரட் கிரீன் சாண்டில் கலர்ல வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, orange with green colour, orange இல்ல மாம்பழ கலர்னு சொல்லணும். ரொம்ப அழகா இருந்தது இந்த சாரீ எல்லாமே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 495க்கு மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து 495க்கு சான்ஸே இல்லை. நீங்க ஏதாவது வந்து கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமா எடுத்துக்கலாம். 845 சாரீஸ் 495 இருக்கு. அதே மாதிரி 495 சாரீஸே 3 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா 1300 கொடுக்குறாங்க. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நம்ம பேஜ்ல. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம், பயப்படாம எடுத்துக்கலாம். அதே மாதிரி டைரக்டா வரணும்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilks. இதெல்லாம் பாருங்க, 3 பீஸ் எடுத்துட்டா 1300. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிக்கும்னா தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 495 மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கு.
ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிள் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு. இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரேட்டு பாருங்க, நல்ல ஒரு மெரூனு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் வித் பிங்க் பார்டர்ல கொடுத்த கலெக்ஷன்ஸ் தான் இது. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரேட் எல்லாமே இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஒர்த்து தான் இந்த கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ரேட் வந்து இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்தா வந்து யாருனாலே கொடுக்க முடியாது. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, இந்த நேவி ப்ளூ வித் வந்து வாடாமல்லி கலர் பார்டர் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. 495 ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ் எடுத்துட்டா 1300 மட்டுமே. ராமர் கிரீன் வித் பாத்தீங்கன்னா கிரீன் கலர் பார்டர் இருக்கிற சாரி 1300, 495 மட்டுமே. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிள். இந்த பேட்டர்ன்ல இருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க. 495, 1300. இந்த பேட்டர்ன்ல இந்த இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே கத்திரிப்பூ கலரு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து கிரீன் கலர்ல இருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இந்த பிங்க் வித் இந்த கிரே பார்டர் மாதிரி கொடுத்துருக்கிறதும் ரொம்ப அழகா இருக்கு. கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். 495க்கு இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அது 3 சேலையா எடுத்துட்டீங்கன்னா 1300. இதெல்லாமே வந்து செல்ஃபா தான் உங்களுக்கு வந்து பார்டரு பிளவுஸ் இதெல்லாமே வருங்க. ஆனா இதுவுமே உங்களுக்கு வந்து 495 தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி டபுள் ஷேடு வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா? உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போதே தெரியும். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி இருக்குங்க. இந்த சாரீஸுமே எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து 495 மட்டும்தான். நல்லா இருக்கு பாருங்க, அழகான பேட்டர்ன், ரொம்ப அழகா இருக்கு. செம சூப்பரா இருக்கு. இதுவும் பாருங்க, லெமன் எல்லோ வித் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து ஒரு நல்ல ஒரு சாண்டிலும் லெமன் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரியான பேட்டர்ன்ல கொடுத்துருக்குறாங்க. இது அழகா இருக்கு. இதுவுமே சாரீஸ் டபுள் சைடு பார்டரோட வருது. லெமன் கலர் பிடிக்கிறவங்க இது வந்து நீங்க எடுத்துக்கலாம். இது பாருங்க, பிஸ்தா கிரீன் வித் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் 495 மட்டுமே. இது ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு sky blue, white with sky blue colour combination வர கலெக்ஷன்ஸ் இது.
டபுள் சைடு பார்டரோட கொடுத்துருக்காங்க. கீழே வந்து லென்த்தான பார்டராகவும் மேல வந்து சின்ன பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்க, ரெட் கலர்ல உங்களுக்கு வந்து சில்வர் ஜெரி பேட்டர்ன்ல வருது. மோஸ்ட்லி இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வந்து சில்வர் ஜெரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் கலந்துருக்குங்க. இந்த பேட்டர்ன்ல வர செல்ஃப் பார்டர் வர்றது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஜரி அட்டாச் ஆன மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீன் கலர் saree 495, 495க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ தொடர்ந்து நீங்க வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வாடாமல்லி, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ வித் வந்து பாத்தீங்கன்னா, சாரி நேவி ப்ளூ இல்ல, இது ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூனு. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. 795 இந்த சாரீ. ஆனால் நம்ம வந்து 495க்கு வாவ் ப்ரைஸ்ல வந்து பார்க்குறோங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க இருந்தா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்டுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்காக வாங்குறவங்களும் வாங்கலாங்க. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பர்சனல் யூஸுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். யூனிஃபார்மா நிறைய பேர் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அவங்களுமே இது மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பேஜ்ல வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாடாமல்லி கலரு. இதுவும் பாருங்க உங்களுக்கு சில்வர் ஜரி அட்டாச்சு ஆன மாதிரி தெரியுது. டபுள் சைடு பார்டர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே லென்த்தான பார்டரும் மேல வந்து சின்ன பார்டராகவும் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலா இந்த பிங்க் கலர் சாரியை பார்த்துட்டு இனி அடுத்த வீடியோல பார்க்கலாங்க. பாய்.